SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை உருவ வழிபாடு. சுவாமி விவேகானந்தர் ஒரு முறை ஆழ்வார் சமஸ்தானத்திற்கு போயிருந்தார். அங்கு இருந்த மகாராஜா மங்கள் சிங் விவேகானந்தரை அன்போட வரவேற்றாரு. மகாராஜாவுக்கு இறை வழிபாட்டில் பல சந்தேகங்கள் இருந்தது. குறிப்பாக அவர் விக்கிரக வழிபாட்டை ஏற்கவே இல்லை. எனவே விவேகானந்தர்கிட்ட ஒரு கேள்வியை கேட்டார். கல்லாலும் உலோகத்தாலும் ஆன இந்த விக்கிரகங்கள்ல என்ன சக்தி இருக்கு என்று இவற்றை நாம் வணங்க வேண்டும்? அறியாமல் இவற்றை வணங்குவது முட்டாள்தனம் அல்லவா அப்படின்னு கேள்வி கேட்டார். விவேகானந்தர் மகாராஜாவின் கீழ் இருக்கும் ஒரு திவானை அழைத்தார். அந்த அறையில மாட்டப்பட்டிருந்த மகாராஜாவின் உருவப்படத்தை கழற்றி கொண்டு வருமாறு பணித்தார். திவானோ அவ்வாறே கழற்றி கொண்டு வந்தார். பின் திவானை பார்த்து, இதன் மீது கொஞ்சம் எச்சில் துப்புங்க அப்படின்னு அவர் சொன்னார். திவான் திகைத்து போனார். ஐயோ, இது மகாராஜாவின் உருவப்படம் ஆயிற்றே, எப்படி இதில் துப்புவது அப்படின்னு அச்சத்தோட கேட்டார். சரி, உங்களுக்கு அச்சமாக இருந்தா வேண்டாம், வேற யாராவது வந்து துப்ப சொல்லுங்க அப்படின்னு சொன்னார் விவேகானந்தர். அனைவருமே பேயறைந்தது போல விழித்து கொண்டு நின்று கொண்டே இருந்தாங்க. அன்றி அதை செய்வதற்கு யாருமே முன்வரவே இல்லை. உடனே விவேகானந்தர், நான் என்ன உங்கள் மகாராஜாவின் முகத்தின் மீதா எச்சலை துப்ப சொன்னேன்? இந்த சாதாரண படத்தின் மீது தானே துப்ப சொன்னேன், அதற்கு ஏன் இத்தனை தயக்கம் அப்படின்னு கேட்டார். யாருமே பதில் பேசாம திகைத்து போய் விவேகானந்தர் முகத்தையும் மன்னர் முகத்தையுமே மாறி மாறி பார்த்து கொண்டே இருந்தாங்க. விவேகானந்தரிடம் திவான் மட்டும் தயக்கத்தோட, சுவாமி மன்னிக்க வேண்டும், இது இந்த நாட்டை காக்கின்ற மகாராஜாவின் உருவப்படம். இதில் துப்புவது அப்படிங்கிறது அவர் மேலேயே துப்பி அவமானம் செய்வது போலவே. அதை எப்படி எங்களால் செய்ய முடியும்? ஆகவே எங்களை மன்னிக்க வேண்டும், எங்களால் முடியாது அப்படின்னு திவான் சொன்னார். மன்னரோ சுவாமிகள் வேண்டுமென்றே தன்னை அவமானப்படுத்துகிறாரோ அப்படின்னு எண்ணி புரியாமல் பார்த்து கொண்டே இருந்தார். விவேகானந்தர் மகாராஜாவிடம், இந்த உருவப்படம் மகாராஜாவை போலவே இருக்கிறது, ஆனால் இது மகாராஜாவாக ஆகிவிட முடியாது. ஆனாலும் இதை நீங்கள் மகாராஜாவாகவே தான் கருதுறீங்க இல்லையா அப்படின்னு அவர் சொன்னார். அது போலத்தான் இறைவனும். இறைவன் எல்லா இடத்திலுமே நீக்கமர நிறைந்திருந்தாலும் விக்கிரகங்களிலும் கற்களிலும் அவரது தெய்வீக அம்சம் இருப்பதாகவே கருதி மக்கள் வழிபடுறாங்க, ஆராதனைகளையும் வழிபாடுகளையும் செய்கிறாங்க. இதுல என்ன தவறு இருக்க முடியும் அப்படின்னு கூறி விளக்கினார். மகாராஜா விக்கிரக வழிபாட்டின் பெருமையையும் அதன் உண்மையையும் உணர்ந்து சுவாமிகளின் மேன்மையையும் புரிந்து கொண்டார்.
தனது தவறான கேள்விகளுக்காக தன்னை மன்னிக்குமாறு வேண்டி விவேகானந்தர்கிட்ட ஆசியும் பெற்றார். உருவ வழிபாடு அப்படிங்கிறது தியானத்தை பொறுத்தவரை நம்மளுடைய மனதை ஒருநிலைப்படுத்த மட்டும்தான். தியானத்தின் உள்ளே செல்ல செல்ல உருவங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து நமக்குள்ள இருக்கும் இறைவனை நாம காண முடியும் அப்படிங்கிறது தான் இந்த உருவ வழிபாட்டின் முக்கிய நோக்கமே. உருவ வழிபாடை நீங்க மனதில் நிறுத்தி தியானத்தின் உள்ளே போகும்போது உங்கள் உள்ளே இருக்கும் இறைவனை உங்களால் காண முடியும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.